Hello all, welcome to Riya Talks. சூப்பரான இன்னொரு ஸ்டோரியோடு தான் வந்திருக்கேன். ராமாயணத்தில் இருக்க கைகேயை பற்றி தான். கைகேயை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்? ராமனை காட்டுக்கு அனுப்பின ஒரு மகா பாவி அப்படின்னு தானே நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கதையை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு கைகேயனான அந்த விஷயம் வந்து நிச்சயமாக மாறும்னு நினைக்கிறேன். சரி வாங்க இன்றைக்கி கதைக்கு போகலாம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். தன் மகன் பரதன் உள்பட எல்லாராலையும் வெறுத்து ஒதுக்கப்பட்டு தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு 14 வருஷம் மனத்துயரை அனுபவித்தவங்க கைகேயி. இறுதியில் அனுமன் வாயிலாதான் அவங்களுடைய தியாக உள்ளம் வெளிப்படுது. ராவணவதம் முடிஞ்சு சீதை, லக்ஷ்மணர், வானர ராட்சச படைகளோடு அவங்களோட குடும்பத்தோட ஸ்ரீராமர் வந்து புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்புகிற வழியில் பரத்வாஜ மாமுனியின் அழைப்பை ஏற்று அவருக்கு ஏற்கனவே வாக்களித்தபடி அங்கு இரவு தங்குறாரு. விடிந்தால் 14 வருட முடிந்த நிலையில் பரதனும் சத்ருகனும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடும் அப்படிங்கிறதுனால அவங்கள தடுத்து நிறுத்தி தான் வந்து கொண்டு இருக்கும் செய்தியை கூற அனுமன் ஸ்ரீராமரால் அனுப்பப்படுறாரு. அவரும் நந்தி கிராமத்துக்கு வந்து அவர்கள் நெருப்பில் வீழ்வதிலிருந்து காத்த பிறகு பரதன் கிட்ட அம்மா எங்கே நமஸ்கரிக்கணும்னு கேட்குறாரு. பரதனும் ஸ்ரீராமனை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யா தான் கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்கள காட்டுறாரு. அவங்க பிறகு மறுபடியும் அம்மா எங்கேன்னு கேட்குறாங்க. அதுக்காக சரி ஓகே இவங்கள இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமனை கனமும் பிரியாது சேவை செஞ்ச பாக்கியசாலி லக்ஷ்மணன் இல்லையா, என்னோட தம்பி சத்ருகனையும் பெற்ற அன்னை சுமித்ரைன்னு சொல்லிட்டு அவங்களையும் காட்டுறாங்க. அவங்கள வணக்கின பிறகு வெளிப்படையாகவே அனுமன் கேட்குறாரு, உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே நமஸ்கரிக்கணும்னு கேட்க பரதனுக்கு ஷாக் ஆகிடுது. அவங்க தான் மகா பாவி ஆயிடுச்சு, அவளுக்கு மகனாக பிறக்கும் அளவுக்கு பாவம் செஞ்சிட்டனே, நான் வருந்தாத நாளில் அவளுக்கு நீங்கள் ஏன் நமஸ்காரம் செய்யணும்னு கேட்குறாரு. அப்போது அனுமன் இப்படி சொல்கிறாரு கைகேயுடைய பெருமைகளை பற்றி. பரதா, நீயோ இந்த உலகமும் அவளை அறிந்து கொண்ட லட்சணம் அவ்வளோதான். உன் தாயார் எவ்வளவு தன்னலமற்ற தியாகின்னு தெரியுமா? தசரதருடைய தாயார் இந்துமதி ரொம்ப இலகிய மனம் படைச்சவங்க. செடி கொடிகளில் கூட உயிரோட்டத்தையும் உணர்ச்சிகளையும் பார்த்தவங்க. அவங்கக்கிட்ட ஒரு நாள் சிறுவன் தசரதன் உத்தியாவனத்தில் இருந்தபோது தல தல தலன்னு பொன்னிறத்தில் மினுமினுத்த தளிர் ஒன்றை கொடியிலிருந்து ஒடிச்சிடுறாரு. ஒடித்த இடத்துல பால் ஒடிவதை பார்த்து இந்துமதி பதறாங்க. தன் குழந்தையான தளிரை பிரிந்து அந்த கொடி எப்படி கண்ணீர் வடிக்குதோ அப்படியே உன் மகனை பிரிந்து நீ கண்ணீர் வடித்து மடிய கடவாய் அப்படின்னு சாபமிடுறாங்க. பின்னர் இளைஞனாக தசரதன் வேட்டைக்கு சென்ற இடத்துல ரிஷி குமாரனான சிரவணன் குடுவையில் தன் தாய் தந்தைக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் எடுக்க அதை யானை தண்ணீர் குடிப்பதாக நினச்சிக்கிட்டே அஸ்திரத்தால் அவனை கொல்றாங்க. உயிர் நீங்கும் முன் புத்திர சோகத்தால் உயிர் நீங்க கடவாயின்று கண்ணிழந்த தாய் தந்தை அவங்களால தசரதர் வந்து சபிக்கப்படுறாரு. தசரதர் பெற்ற இவ்விரண்டு சாபங்களையும் பற்றி நன்கு கைகேயி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. தசரதர் ராமருக்கு எவ்வளோ சீக்கிரம் பட்டம் கட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிசூட்ட நிச்சயித்து அரசவை ஜோதிடர்களை வற்புறுத்தி குறித்த முகூர்த்தத்தில் பின்விளைவுகளையும் பல சாஸ்திரங்களையும் அறிந்த தன் தந்தையிடமிருந்து தான் முழுமையாக கற்றிருந்த ஜோதிடத்தின் மூலம் கோசல ராஜ்யத்தின் ஜாதகத்தினை ஆராய்ஞ்சு நன்கு அறிஞ்சிருந்தாங்க கைகேயி. அந்த முகூர்த்தப்படி ராமன் பட்டாபிஷேகம் செஞ்சிருந்தா ராஜ்யபாரத்தில் ராமன் அன்று அமர்ந்திருந்தால் அதுவே அவனது ஆயுள முடிச்சிருக்குமா. புத்திர சோகம் தசரதனையும் முடிச்சிருக்கும். புத்திர சோகம் எப்படியும் நிகழ வேண்டும் அப்படிங்கும்போது அது ராமனை விட்டு தற்காலிகமாக பிரிவா நிரந்தர பிரிவா அப்படிங்கிறது பிரச்சனை. தனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஸ்ரீராமனுடைய உயிரை காப்பாற்ற நிச்சயித்தாள் உன் அன்னை. அந்த கணத்தில் அரணாக இருப்பவன் உயிர் நீப்பது ராஜ்யத்தின் ஜாதக அமைப்பின்படி நிச்சயம் அப்படிங்கிற நிலை ஏற்கனவே ஆண்டு அனுபவித்து முதியவனாகிவிட்ட தசரதன் உயிர் நீப்பதே மேல் என அவள் எண்ணினாள். அப்போது கூட அவள் கேட்க விரும்பியது 14 நாள் வனவாசம்தான். ஆனால் வாய் தவறி 18 வருஷம் ஆயிருச்சான், 14 வருஷம் ஆயிருச்சான். ஒரு கணம் கூட ராமனை பிரிவதை சகிக்காத தசரதருக்கு இதுவே உயிரை கொல்ற விஷமாயிடுது. எந்த பெண் தன் சௌமாங்கிலத்தை கூட பணயம் வைத்து மாற்றான் மகனை காப்பாத்தாங்க? ராமனிடம் கைகேயை கொண்ட பிரியம் அத்தகையது. நீ ராஜ்யத்தை ஏற்க மாட்டாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அதனால தான் அந்த வரத்தை அவங்க கேட்குறாங்க. ஒரு கால் நீ ஏற்றுக்கொண்டா ராமனுடைய உயிர் காக்க உன்னையும் இழக்க அவள் தயாராக இருப்பாள். அந்த மகா தியாகி. அவளால் தான் எங்கோ வனத்தில் கிடந்த எங்களுக்கெல்லாம் ஸ்ரீராமனின் தரிசனம் கிட்டியது. கரதூஷணர் முதலாக ராவணன் வரை பல ராட்சசர்களின் வதமும் நிகழ்ந்தது. அந்த புனிதத்தைத்தான் நாம் அனைவரும் வணங்கணும்னு சொல்ல பரதன் முதலானவர்களுக்கு அப்போதுதான் கைகேயின் உண்மை உருவம் புரிந்தது. ராமாயணத்தில் தன்னலமற்ற இன்னொரு மங்கையும் திரைமறைவில் இருக்காங்க. அவங்களையும் பார்ப்போம். ஸ்ரீராமரும் சீதையும் வனவாசத்துக்கு கிளம்பி விட்ட பிறகு அவர்களுக்கு சேவை செய்ய லக்ஷ்மணனும் கிளம்பிவிட்டார். கிளம்பியவர் தன் மனைவி ஊர்மிளிடம் விடைபெற்று கொள்ள அவங்களுடைய அந்தப்புறத்துக்கு போகிறாங்க. தன் மீது தன் கணவர் கொண்ட பிரியம் ஊர்மிளைக்கு தெரியும். அதனால் இதே பிரியத்துடன் அவர் கானகம் சென்றால் தன் நினைவும் அவருக்கு வரும். அதனால் அவருடைய கடமையை செய்ய முடியாது, அலைகழிக்கும். அதனால் வருந்தினாள். ஆகவே அவர் தன்னை வெறுக்கும்படி தான் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நிச்சயிக்கிறாங்க ஊர்மிளை. தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு லக்ஷ்மணனை வரவேற்க தயாரானாள். லக்ஷ்மணன் வந்து காட்டுக்கு போகிறத பற்றி சொன்னதுமே, தந்தை காட்டுக்கு போக சொன்னது உங்கள் அண்ணனையே தவிர உங்களை அல்லவே, நீங்கள் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? அண்ணிதான் அண்ணனை மணந்த பாவத்துக்கு போகிறார்கள். நான் இருந்தால் கூட அப்போ அது கூட போக மாட்டேன். வாருங்கள் என்னுடன், நாம் மிதிலைக்கு போகலாம், சௌக்கியமாக வாழலாம்னு சொல்கிறாங்க.
லக்ஷ்மணன் கோபத்துடன், நீ இவ்வளோ மோசமானவளா, நீ வர வேண்டாம், என் முகத்திலும் இனி விழிக்க வேண்டாம், இங்கேயே சுகமாய் படுத்து தூங்கு, என் அண்ணனுடன் அண்ணியுடன் நானே போறேன்னு சொல்கிறாரு. உங்கள் தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்தா நிம்மதியாக தூங்குவேன்னு சிரித்து கொண்டே ஊர்மிளை சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும்ட்டு லக்ஷ்மணன் சொல்லி போக, ஊர்மிளைக்கு தன் தூக்கத்தையும் தந்துவிட்ட காரணத்தினால 14 வருஷம் தூங்காது ராவணனுக்கு சேவை செய்ய முடிஞ்சது. ஊர்மிளை செஞ்ச தியாகத்தினால அவங்களோட நினைவும் லக்ஷ்மணனை வாட்டலை. ஸோ ராம பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு சீதையின் வாயினா உண்மை அறிஞ்ச லக்ஷ்மணன் அவளின் தியாக மனம் அறிந்த ஊர்மிளையை எப்போதும் விட அதிகமாக நேசிக்கிறார். இந்த உலகில் எதையுமே ஆராயாமல் எதையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சியோட இது. நம்ம இதுவரை நாள் வரைக்கும் கைகேயி வந்து கெட்டவங்க தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ராமனுடைய நல்லதுக்காக தான் அவங்க செஞ்சே இருக்காங்க. எல்லா ஒரு விஷயத்துலையுமே நல்லது கெட்டதுன்னு எல்லாமே இருக்கும். பகுத்து ஆராய்ஞ்சு அதில் எது உண்மைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதை எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு வருஷன் இந்த பாட்டுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சவங்க எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உண்மைனா உண்மைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.